Hello guys, so Mahanadhi serial இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு விஜய் டிவியில் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்க சீரியல் மகாநதி தான். இன்றைக்கி வந்து விஜய் ரூட்டு கிளியர். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எதுக்குடா காவேரி நம்ம மேலே இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழறா அப்படின்றது விஜயோட கன்ஃபியூஷனாக இருந்திருந்தது. இன்றைக்கி வந்து கிளியர் ஆகிடுது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் யமுனா, விஜய், காவேரி வந்து நிவின் கோசம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நிவின் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுது, விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை பேசுகிற மாதிரியே வந்து முன்னாடி வந்துட்டாங்க. கோவிலுக்கு வெளில வந்து பேசிகிட்ருக்காங்க. காவேரி இவர் ஏதோ பிளான் பண்ணுறாரு இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பின்னாடியே வராங்க. அப்போன்னு பார்த்து விஜய் வேறு, ஓகேடா நவீன், நான் வந்து நவீன் ஓகேங்களா, ஓகேடா நவீன், நான் வந்து காவேரி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படி இப்படி பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்டு கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரி, நிவினை தானே நீங்கள் நவீன் சொன்னீங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே பேச்சுவாங்க அவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து நிவினுக்கு தான் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு அவங்க உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. இதுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது என்ன யோசிக்கிறீங்க, இது எனக்கு யார் சொன்னான்னு பார்த்தீங்களா, நிவின் தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜய் வந்து இப்போ வந்து புரிய வருது, இவன் ஏன் நம்ம மேலே கோவமாக இருந்தா அப்படின்னு புரிய வந்து உடனே விஜய் மனசுக்குள்ளே, ஓ இதுக்காக தான் மாமா கிட்ட சண்டை போட்டுருந்தே அடிச்சிடலாம் அப்படி இப்படிலாம் திங்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ விஜய்க்கு வந்து இப்போ புரிஞ்சுது, இவன் ஏன் இப்போ கோவமாக இருந்தா அப்படின்னு வந்து புரிஞ்சுது. ஸோ விஜய்க்கு இப்போ கன்ஃபார்ம் தெரிஞ்சுது, காவேரி, அது எப்பயோ தெரிஞ்சிருச்சு, காவேரி வந்து நிவினை வந்து இப்போதைக்கு அவன் இப்போதைக்கு இல்லை, she is not interested with Vijay அப்படின்னு தெரிஞ்சிருது. அது எப்பயோ தெரிஞ்சிது. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே விஜய்க்கு வந்து செம்ம ஹாப்பி ஆகிடும். கோவில்லே டான்ஸ்லாம் ஆடுவார், அதெல்லாம் போயிட்டுருக்கும். இதுக்கு நடுவில் என்ன ஆகும்னா, அது கடைசியில் என்ன ஆகும்னா, நிவின் காவேரி சாரி விஜய் காவேரி யமுனா வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க கோவிலில். அப்போ வந்து காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்ணும்போது நிவின் வந்து கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. செகண்ட் டைம் கால் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க ஃபோனை. ஏன்னா நிவினுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாது. அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, டேய் நீ ஒரு வாட்டி வர முடியாதான்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது, டேய் வேணாம்டா நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம ப்ரொமோ நேற்றும் முந்தா நேற்று வந்து ப்ரொமோ விட்டுருந்தாங்க, இந்த மாதிரி விஜய் வந்து யமுனா கிட்ட நீ கவலைப்படாத, உன்னையும் நிவினையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நாளைக்கே உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து என்னோடய ஒரே ஒரு திங்கிங், நிவின் வருவாரா மாட்டாரா, ஓகேங்களா? ஸோ நிவின் பண்ண ஒரே தப்பு அன்றைக்கி வந்து நீ கலெக்டராகவும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது தாங்க. அது எதுக்கு சொன்னால், அது வந்து நல்லதுக்கோசம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் தான் காவேரியே இப்போ பிடிச்சிருந்தவங்க, நீ ஏன் வந்து நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்றது தான். ஓகே, let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நிவின் வருவாரா மாட்டாரா, மனசு இறங்குவாரா மாட்டாரா, என்ன பண்ண போகிறாரு தெரில.